ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயில்டா ஜாதக ரீதியாக பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நீங்களும் பலன் பெறுவீங்க. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் பத்து குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் நான்கு குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. பன்னிரெண்டாம் இடத்தில் ராசி அதிபதி புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசி அதிபதியானவர் நீச்சமங்க ராஜயோகம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியும் நான்காம் இடத்திற்கு அதிபதியும் எதிரெதிராக பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளும் ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. நீங்கள் என்ன வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாலும் சரி, அதை காப்பாற்றுவதற்கான நல்ல சூழ்நிலைகள் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பான நாளுங்க. பண வரவுகள் கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அது நிறைய இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. மேலும் மனசுல வந்து தைரியம், துணிவு ஆகியவை கண்டிப்பாக கூடும். உங்கள் மேல் உங்களுக்கு தன்னம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் கொடுக்க வேண்டிய பணம் எல்லாத்தையும் கொடுத்து முடித்து மன நிறைவு பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு வசூலாக வேண்டிய பணமும் இன்றைய தினம் தாராளமாக வசூலாகி உங்களை பரவசப்படுத்த கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளை நிற பொருள், அதாவது வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய பொருள் யார் யாரெல்லாம் அது சம்பந்தமான வியாபாரம் செய்றீங்களோ, வெள்ளை நிற பொருள் சம்பந்தமான வியாபாரம் செய்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான யோகமான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய அருமையான சூழ்நிலைகள் இப்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் உங்களது கொடுக்க வேண்டிய பணம் எல்லாம் கொடுத்து முடிக்கிறதுனால மன நிம்மதி கண்டிப்பாக பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அலுவலக பணிகளிலும் இன்றைய தினம் ரொம்ப நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருக்குங்க.
வியாபாரம் ரொம்ப ரொம்ப அதிகமான நல்ல ஒரு நன்மைகள் உங்களுக்கு தந்து திருப்தியை தருங்க. பண வரவுகள் கண்டிப்பாக திருப்தியை தரும். பலரது பாராட்டுகளை நீங்கள் பெறக்கூடிய வகையில் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா பம்பர மாதிரி சுத்தி சுத்தி வேலை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளில் நீங்கள் இருப்பீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. ஹெல்த் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உற்சாகமா மனநிலையோடு நீங்க இருக்கிறதுனால கண்டிப்பா அதுதான் உங்களுடைய டானிக்காக உங்களது விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு அருமருந்தாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா உங்க தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகம் தான் உங்களுக்கு மிகச்சிறந்த மோட்டிவேஷன் அமையும். உங்களுடைய கிரியேட்டிவ் திறமையை நீங்க இப்போ பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமும் பரிசுகள், பாராட்டுகள், புகழ் ஆகியவை கண்டிப்பாக நீங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. உங்க குழந்தைகளுக்கான ஏதாவது ஒரு விழாவுக்காக நீங்கள் இன்விடேஷன் அச்சடிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க குழந்தைகள் உங்களுக்கு எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ்ந்து உங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதால் கண்டிப்பாக உங்களது கனவுகள் நனவாகக்கூடிய ஒரு அற்புதமான உணர்வுகளை நீங்கள் பெற முடியும். அக்கறை காட்டக்கூடிய சில புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு கூடவே இருப்பாங்க. எனவே அந்த மாதிரி நண்பர்களை இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா அதன் மூலமாக உங்களுக்கு பாசிட்டிவ் சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மன மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களுடைய நன்னெறி மற்றும் நடத்தை காரணமாக அலுவலக பணியில உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் அன்னைக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு திருப்தியான ஒரு நல்ல வாழ்க்கை இன்றைய தினம் அலுவலக பணிகளை கண்டிப்பாக இருக்குங்க. பாசிட்டிவா இன்னைக்கு யோசிப்பீங்க. அதுதான் இன்னைக்கு உங்களை பலமா கூட இருக்கலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையானவர் எந்த விதத்துல உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக உணரக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு இனிமையான முகத்துடன் இனிமையான சொற்களுடன் உங்களது வாழ்க்கை துணை உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கையிலும் அப்படிதான். இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்கும். உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய முக்கியத்துவம் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா என்ன கலர் நீங்க யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நம்ம தினசரி போடக்கூடிய rasi palangal தினசரி வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் மூலமா நோட்டிஃபிகேஷன் மூலமா தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லா வீடியோவும் நீங்க மிஸ் பண்ணாம எல்லா ராசி பலன்களையும் தினசரி பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். அது மட்டும் இல்லைங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜா ஒரு பூஸ்டப்பா சப்போர்ட்டா இருக்குங்க. ஸோ அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இந்த தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பரா அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் டார்க் ப்ளூ, அடர் நீலம் நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் அதிக ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. உங்களது வண்டி வாகனங்களை நீங்கள் மாத்துறதை பற்றி யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் நிதானித்து யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். வண்டி வாகனங்களை மாற்றுவதற்கு முன்னால் நீங்கள் சில விஷயங்களை பொறுமையுடன் ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதை செய்ய வேண்டாம்.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் விவசாயம் சம்பந்தப்பட்ட பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. நீர் வளம் பெருகும். நல்ல ஒரு விளைச்சல், அமோக விளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சமுதாய பணிகளில் ஈடுபடுறவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு மகத்தான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. உங்களது காரியங்கள் அனைத்திலுமே இன்றைய தினம் கண்டிப்பாக தன்னம்பிக்கை துளிர்விடும். மேலும் உத்தியோக பணிகளில் உங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவுகள் இன்றைய தினம் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. ஆனாலும் கிடைக்கக்கூடிய அந்த ஆதரவை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுங்க. உங்களது உயர் அதிகாரிகள்கிட்ட நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களையும் நல்ல வாய்ப்புகளையும் உருவாக்கி தருங்க. நன்றி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் அது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது நடக்காது. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மேலும் இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட் கிடைக்கும். தினசரி நமது rasi palangal உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கிறதுக்கு ஏதுவாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் கண்டிப்பாக அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிக்கலாம். மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.